Welcome to Sarasus Samayal. தீபாவளினாவே முறுக்கு அதிரசம் தாங்க. அந்த வகையில் நான் இன்னைக்கு அதிரசம் தான் செய்ய போகிறேங்க. அதிரசம் நான் ஆல்ரெடி முன்னாடி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸாக இருக்கும். பாரம்பரியமான பலகாரம், அதனால் வந்து இந்த வருஷமும் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நான் வந்து நெய் அதிரசம் தாங்க கொடுக்க போகிறேன். நெய்யில் நான் ஒரு 10-15 செஞ்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் சாதாரண அதிரசமும் எண்ணெயிலையும் சுட்டு காட்டுறேங்க.
இப்போ நம்ம அதிரசத்துக்கு நீங்கள் 5020 பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு களைஞ்சிருங்க. களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் துணியை, வெள்ளை துணியை விரித்து போட்டு கொஞ்சம் உணர்த்தி எடுத்துக்கங்க. கையில் எடுத்தால் இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. பிடிச்சி பார்த்தா கொஞ்சம் ஈர லேசாக ஒட்டுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு அதை அரைக்கணுங்க.
நம்ம அதிரசத்துக்கு ஊற வச்சு நல்லா களைஞ்சி காய வச்ச அரிசி வந்து இந்தளவுக்கு நல்லா உணர்ந்துருச்சுங்க. கையில் பிடிச்சா கொஞ்சம் ஈரம் இருக்கணும். இப்போ அந்தளவுக்கு கொஞ்சம் ஈரம் இருக்கும்போது நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் குறைவான அளவு போட்டதுனால வீட்டில் மிக்சிலேயே தாங்க அரைக்கிறேன். இப்போ நான் இதை வந்து 2 செட்டாக போட்டுக்க போகிறேன். 2 டம்ளர் போட்டதுனால இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இந்த அதிரசத்துக்கெலாம் கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணுங்க. அதனால் நான் மிக்சியில் ரெண்டு சுற்று சுற்றிட்டு நான் சலிக்கெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் நான் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் 2 டம்ளர் போட்டது இப்போ 3 டம்ளருக்கும் கூடவே வருங்க. மாவு ஊறும்போது கொஞ்சம் அதிகமாகுது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம பாகு காய்ச்சிடலாம். பாகுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. வெல்லம் வந்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி போட்டேன். அதே 2 டம்ளர் வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கூட தண்ணி வச்சுக்கலாம் பாகு வைக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ இந்த டம்ளரில் 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். அரை டம்ளர் வச்சிடாதீங்க. நம்ம வெல்லத்தோடு இந்த தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிடலாங்க. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. நல்லா வெல்லத்தை நுணுக்கி போட்டுருங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இது வந்து சுத்தமாக கல்லே இல்லாத ஆர்கானிக் வெல்லம் அப்படிங்கிறனால நான் வடிக்கலைங்க. இல்லைன்னா நீங்கள் கரைஞ்ச உடனே ஒரு தடவை வடிகட்டிட்டு அப்புறமா பாகு எடுங்க. இப்போது வெல்லமெல்லாம் கரைஞ்சி பாகு நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. நம்ம ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா பாகு பதம் வரணுங்க. இப்போ நம்ம பாகு பதம் பார்த்துடலாங்க. இப்போது தண்ணிக்குள்ளே விட்டாச்சு. பாருங்கள், இது வந்து நமக்கு இந்த ஜவு மிட்டாய் மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். இந்த மாதிரி பார்த்திங்களா? இப்போ நமக்கு வந்து நல்லா உருட்டுறதுக்கு வருது. இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி கையில் உருட்டை வந்திருக்கு. இந்த பதத்துக்கு நம்ம பாகு வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ மாவில் வந்து நம்ம கலக்கி வச்ச பாகு சேர்த்துடலாங்க. அந்த ஏலக்காய் தூள் தான் முதங்கிறது, அது ஒன்றும் பண்ணாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கலந்துடலாங்க.
நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கணும்.
மீதம் இருக்கிற வெள்ளைப்பாகையும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம வச்சுருந்த எல்லா பாகையுமே இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலக்கிக்கணும். நான் வச்ச பாகோட அளவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஃபைனலாக ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து இதில் நெய் விடுறோம். இந்த நெய்யை வந்து அப்படியே எல்லா பக்கமும் கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த நெய் வாசம் கொஞ்சம் இந்த அதிரசத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை வெள்ளை துணி வச்சு நல்லா வேடு கட்டி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்து ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டேன் நான். நீங்கள் இப்படி கட்ட முடியல அப்படின்னா இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா சொருகி விட்டு நல்லா காற்று போகாமல் இந்த மாதிரி வச்சுருங்க. ஆனால் வந்து கொஞ்சம் காத்தோட்டமான துணியாக இந்த மாதிரி கொஞ்சம் லேசான துணியாக இருக்கணுங்க. இது ஒரு 2 நாள் ஊறட்டுங்க. நான் இன்றைக்கி காலையில் பிசைகிறேன் அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாக ஊறணும், நாளைக்கு ஃபுல்லாக ஊறணும். நாளன்னைக்கு போட்டிங்கன்னா தான் இந்த அதிரசம் வந்து ரொம்ப அருமையாக வருங்க. இப்போ இதை 2 நாள் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம அதிரசத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சு 3 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் இது நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி தெரியுது பாருங்களேன். இந்த மாதிரி புளிச்சு வரணும், அப்போ தான் அதிரசம் நல்லா எலும்பி வரும். இப்போ இதை நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நல்லா கீழேருந்து மேலே நல்லா பெரட்டி விட்டு பிசைஞ்சுக்கணும். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ பிசைஞ்சதை வந்து இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கிட்டோம். நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாங்க. கவரில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அதிரசத்துக்கு தட்டிக்கணும். இப்போ இதில் வந்து சென்டரில் ஒரு ஹோல் போட்டால் சுற்றிலும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நம்ம வாழை இலையில தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு போட்டோம்னா டக்குன்னு சீக்கிரமாக வேலை முடியுங்க. இந்த அதிரசம்லாம் செய்யும்போது 2 பேர் இருந்தால் டக்குன்னு ஈஸியாக ஒருத்தர் தட்டி கொடுத்தா ஒருத்தர் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ நான் நெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் மாவு போட்டு பார்த்தா மேலே எழும்பி வருது. இப்போ அதிரசத்தையெல்லாம் நம்ம போட்டுடலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் வந்து அந்த போட்ட அதிரசத்தில் அப்படியே மேலே எடுத்து எடுத்து ஊற்றணுங்க. இப்போ பெரட்டி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஒரு ஒரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் தடவிடுங்க கீழே. அதே மாதிரி மாவை வந்து வழுவழு வழு நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறமா அதிரசம் தட்டுங்க. கையிலேயே வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க.
அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஹோல் போட்டு கொஞ்சம் போட்டுட்டேங்க. இப்போ அடுத்ததாக புழிஞ்சு எடுத்து அதிரசம் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம லேசாக சன்னமாக தட்டிக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா இலையாட்ட தட்டணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி புழிஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி தாங்க லேசாக தான் தட்டுவோம். இப்போ இதையும் நம்ம போட்டு புழிஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ நான் பிழிஞ்சு எடுத்த அதிரசத்துக்கு எண்ணெய் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஹோல் இல்லாமல் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டோடனே இந்த மாதிரி எலும்பி வருது. இப்படி எண்ணெய் இறச்சி விட்டுட்டே இருங்க. இப்போ பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்திருக்கு. முந்தியெல்லாம் பிழிஞ்சு எடுக்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டிலேயே புளிவாங்க. ஊரில் எல்லாம் அம்மாலாம் செய்வாங்க. இந்த மாதிரி இன்னொரு கரண்டி வச்சு அப்படியே பிழிஞ்சு எடுப்பாங்க. ஆனால் நமக்கு இப்போல்லாம் வந்து இந்த கட்டை இதெல்லாமே வந்துருச்சுங்க, ஸ்டீலில் எல்லாமே வந்திருக்கு. அதனால் நம்ம அந்த மாதிரியே புழிஞ்சிக்கலாம். நான் உங்களுக்கு அடுத்தது வந்து அந்த மாதிரியும் புழிஞ்சு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்க எண்ணெயெல்லாம் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுதாங்க பிழிஞ்சு எடுத்து அதிரசம். இப்போ நான் அடுத்தது உங்களுக்கு கட்டையிலையும் புழிஞ்சு காட்டிடுறேங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நமக்கு கடையில் கிடைக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணணும். இது வந்து மரக்கட்டையிலையும் கிடைக்குதுங்க, இந்த மாதிரி ஸ்டீல்லையும் கிடைக்குது, எல்லா பாத்திர கடையிலையுமே கிடைக்கும். இப்போ இதை நம்ம இப்படி வச்சுக்கிறோம். அதிரசத்தை போட்டதை ஹோல் இல்லாமல் போட்ட அதிரசத்தை இப்படி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கையில் வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் கொடுத்துடணுங்க. நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டா பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் இதில் ஒட்டிக்கும், கீழே வந்து பிளேட்லேயும் ஒட்டிக்கும். இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் இல்லாமல் அதிரசம் கிடச்சிருங்க. அதே மாதிரி நீங்கள் கீழே வந்து ஒரு பிளேட்டு வச்சுக்கணும். நம்ம பிழியிற எண்ணெயெல்லாம் கீழே போய் சேவ் ஆகிக்குங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து பிழிஞ்சு எடுக்கணுங்க. இந்த அதிரசம் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரி எல்லாமே தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் முடிச்சுட்டு வந்துடுறேங்க. என்னங்க, இப்போ நம்மளோட நெய் அதிரசம், புளிஞ்சு எடுத்த அதிரசம், புளிஞ்சு எடுக்காத இந்த மாதிரி ஹோல் போட்ட அதிரசம் எல்லாமே பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொண்டாடுங்க. அதிரசங்கிறது ஒரு பெரிய வேலையே இல்லைங்க. என்னங்க, இப்போ நம்ம நெய்யில் சுட்ட அதிரசம் எல்லாமே வந்து நெய் வாசம் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நெய் வந்து நான் வந்து அரைப்படி அரிசிக்கு 200 மில்லி தான் ஊற்றினேன். அதுலேயே வந்து 100 மில்லிக்கு அதிகமாகவே மீதி இருக்குங்க. நீங்கள் அதனால் நெய்யில் வேணாலும் சுடலாம், விருப்பப்பட்டால் நீங்கள் எண்ணெயிலையும் சுடலாம், அது உங்களோட ஆப்ஷன் தாங்க. இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. உள்ளே எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. மாவெல்லாம் உள்ளே நிற்கவே நிற்காது. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க.
சூப்பராக வந்துருக்குங்க. என்னங்க, இப்போ நான் செஞ்ச இந்த adhirasam உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எல்லாருமே வந்து adhirasam செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நானும் ஒரு காலத்தில் அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வந்து ஒரு டம்ளர்லாம் போட்டிங்கன்னா மிக்சிலேயே ஈரரிசி அரைச்சிட்டு கொஞ்சம் குருணையாக இருக்கும்போது நீங்கள் பாகு ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டு 2 நாள் கழித்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வருங்க. இந்த தீபாவளிக்கு நீங்கள் எல்லாரும் வந்து adhirasam ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு வந்து ஃபீட்பேக்லேயும் சொல்லுங்கள். இதை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.